வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, நாம இந்த 2025ல item wise labour rate எப்படி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டா போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோல பார்ட் 1ல பேஸ்மெண்டத்தில் item wise labour charges எப்படி பண்றாங்க வாங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோல centering ஒர்க்குக்கு எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போங்க. ஸோ டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்கலி நம்ம ரெண்டு டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம பிரிப்போங்க. ஸோ ஒன்று வந்து லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்க. ஸோ லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே centering ஒர்க்குக்கான பங்கு வந்து கம்மி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க கருங்கல் அஸ்திவாரம் தான் போட போகிறோங்க. அந்த கருங்கல் அஸ்திவாரத்துக்கு மேலே ஒரு அரைக்கு ஒன்றரை அப்படிங்கிற சைஸில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பேஸ் பெல்ட் பீம் போடுவாங்க. அதுக்கு மேலே ஜன்னலுடைய மட்டத்தில் சில் மட்டத்தில் ஒரு காங்கிரீட் போடுவோம். அதுக்கப்புறம் 7 அடி மட்டத்தில் காங்கிரீட் போடுவோம். இன்கேஸ் எங்கேயாவது நமக்கு ப்ரொஜெக்ஷன் வருது அப்படின்னா ரூஃப் பீம் போடுவோம். அதுக்கப்புறம் மேலே 1 way 2 way slab depends on room சைஸை பொறுத்து போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லோட் பீரிங். இந்த லோட் பீரிங்கில் வந்து லோடு டிரான்ஸ்ஃபர் மெக்கானிசமே பார்த்தீங்கன்னா slab to wall, wall to அஸ்திவாரம், அஸ்திவாரம் டு எர்த்து பூமி, இப்படி தான் போகும். இதே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பில்லர் குழி எடுப்பாங்க. அந்த பில்லர் குழிக்குள்ள ஃபுட்டிங் போடுவோம். ஃபுட்டிங்கிலிருந்து நமக்கு மேலே வந்து காலம் கனெக்ட் ஆகும். அந்த காலத்திலிருந்து நமக்கு வந்து பிளிந்த் பீம் கனெக்ட் ஆகும். அதுக்கும் மேலே பெல்ட்டில் வந்து பேஸ் மட்டத்தில் வந்து நமக்கு ஒரு பெல்ட் பீம் கனெக்ட் ஆகும், கிரேட் பீம் கனெக்ட் ஆகும். அதுக்கும் மேலே நமக்கு ஒரு சில் பீம் கனெக்ட் ஆகும். அதுக்கும் மேலே 7 அடி மட்டத்தில் லிண்டல் பீம் கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் ரூஃப்ல ரூஃப் பீம் கனெக்ட் ஆகும். ரூஃப் பீமுக்கு மேலே நமக்கு வந்து ஸ்லாப் வருங்க. ஸோ இதில் லோடு டிரான்ஸ்ஃபர் மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா slab to beam, beam to column, column to footing, footing to எர்த்துங்க. So இப்படி தான் மாறும். ஸோ இதில் கம்பிகளுக்கான வேலைகள் அதிகமாக இருக்குதுங்க. ஸோ அதனால இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இதுக்குமே அதுக்கும் என்ன ரேட் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லோட் பீரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 110லேருந்து 120 ரூபா வந்து வாங்குறாங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறீங்கன்னா 1,20,000 ரூபா வெறும் centering வேலைக்கு மட்டும் போயிடும். இந்த centering வேலையில வந்து இன்க்ளூடிங் shuttering, பார் பெண்டிங் எல்லாமேங்க. அவங்களுடைய எக்ஸ்பென்ஸாக மெட்டீரியல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே அவங்க போட்டுக்குவாங்க. ஸோ நம்ம கம்பி மட்டும் வாங்கி கொடுத்துருவோங்க. இதே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 150லேருந்து 160க்கு போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்து காங்கேய சரௌண்டிங்கில் மேபி கோயம்புத்தூர் சைட்லாம் போட்டோம்னா 180 அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருக்குங்க. அதிகமாகவும் போகும். அதுவும் இல்லாமல் இதுலேயும் அவங்க சில கன்சிடரேஷன் பண்ணுவாங்க. இது ஒரு நார்மல் ரெசிடென்ஷியல் 1000 ஸ்கொயர் ஃபீட்டை கன்சிடர் பண்ணி இது G+1 G+2 போகிற போது நமக்கு மாறுபடும். அதுவும் இல்லாமல் structural detailing, size of the beam, size of the காலமை பொறுத்து நமக்கு மாறுபடும். இது எல்லாமே ஒரு முக்காலுக்கு 1.25, முக்காலுக்கு 1.5 அப்படின்னா இந்த ரேஞ்சஸ்குள்ள நமக்கு போகுங்க. இதே அதுக்கு மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வேலைப்பாடுகள் அதிகமாகும் பட்சத்தில் ரேட்டும் மாறுங்க.
இப்போ நாம total centering work type of ஸ்ட்ரக்சரை பொறுத்து நம்ம square feet rate என்னங்கிறத நம்ம பார்த்தோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங்லேயே ஒவ்வொரு item ஆஃப் ஒர்க்கு தனித்தனியாக இருக்குங்க. ஸோ அதுக்கு எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா footing. So footing mat prepare பண்ணுறதுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து centering ஒர்க்குக்கு 15 to 18 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த centering ஒர்க்கில் shuttering, பார் பெண்டிங் எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலம் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ரன்னிங் ஃபீட் ஒரு அடிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 70 to 140 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது என்ன 70 to 140 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்காலுக்கு முக்கால் காலம் கட்டணும் அப்படின்னோம்னா ரிங்கோட சேர்த்திங்க 70 ரூபா இது பண்ணுவாங்க. இதே வந்து நம்ம ஒரு 2க்கு 1 இல்லை 1க்கு 1.5 இந்த மாதிரி நமக்கு சைஸ் போகும்போது காலம் சைஸ் வந்து டிஃபர் ஆகும்போது நமக்கு ரேட்டும் டிஃபர் ஆகுங்க. ஸோ அடுத்து வந்து plinth beam. So plinth beam வந்து ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு வந்து 100லேருந்து 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சேம் இதுவும் அதே மாதிரி தானுங்க. ஒரு முக்காலுக்கு முக்கால் பிளிந்த் பீம் போடுறோம், கிரேட் பீம் போடுறோம்னா 100 ரூபாவா இருக்குங்க. நமக்கு ஒரு முக்காலுக்கு 1.75, முக்காலுக்கு 1க்கு 2 இந்த மாதிரி நமக்கு போகும்போது 180 ரூபா அந்த மாதிரி சார்ஜஸ் வருங்க. ஸோ இந்த எல்லா centering ஒர்க்குமே இன்க்ளூடிங் shuttering, அதுக்கப்புறம் பார் பெண்டிங், ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கையும் சேர்த்து தானுங்க. சேம் அதே மாதிரி தான் ரூஃப் பீமுக்குங்க. ரூஃப் பீமுக்கும் 100 to 180 ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காங்கிரீட். சில்க் காங்கிரீட்டுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு நார்மல் மேசனே பண்ணிடுவாங்க. But actual procedure sill concrete main reinforcement கொடுத்துட்டு லேட்ரல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டை டைப் பண்ணணுங்க. இங்கே யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. கட் பண்ணிட்டு சும்மா ஒரு அரை அடி முக்கால் அடிக்கு ஒருக்கா வந்து ஒரு அடிக்கு ஒருக்கா வந்து அந்த லேட்டரல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படியே வச்சு வச்சு சில்க் காங்கிரீட் போட்டுருவாங்க. ஆக்சுவலாக டைப் பண்ணி நமக்கு போடணுங்க. ஸோ சில்க் காங்கிரீட் ப்ராப்பர் ப்ரொசீஜர்ல பண்ணோம்னா ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு 6 ரூபா வந்து சார்ஜ் பண்றாங்க. அடுத்து வந்து லிண்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு 40லேருந்து 50 ரூபா. ஸோ இப்போ மேக்ஸிமம் ப்ராக்டிஸ்ல அரைக்கு முக்கால் அப்படிங்கிற மாதிரி தான் போகுங்க. ஸோ அந்த மாதிரி லிண்டல் சைஸ்ல நமக்கு பண்றதுக்கு shuttering அண்ட் then பார் பெண்டிங்க்கு ரன்னிங் ஃபீட்டுக்கு 40 to 50 ரூபா சார்ஜ் பண்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா one way slab. One way ஸ்லாப்ல நமக்கு வந்து இந்த உட்டன் shuttering பார் பெண்டிங் பண்றது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 45 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது centering ஒர்க் பண்ணி முட்டு கொடுத்து எல்லாம் பண்ணிங்க, மேலே shuttering work பண்ணி பார் பெண்டிங்கும் பண்ணி கொடுக்கறதுக்கு 45 ரூபா சதுரடிக்கு வாங்குறாங்க. இதே அதுல டூ வே ஸ்லாப் வருது அப்படின்னம்னா ஒரு வீடுனா ஒன் வே டூ வே ரெண்டுமே கலந்து வருங்க. ஸோ டூ வே வர்ற இடத்துல மட்டும் என்ன பண்ணிடுவாங்க, சதுரடிக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணிக்குவாங்க. இது வந்து என்னங்க, முட்டு மரத்தை வச்சு யூஸ் பண்றங்காட்டி இந்த ரேஞ்சஸ்ல கொடுப்பாங்க. இதே நாம வந்து ஸ்பேன் ஜாக்கி எம்எஸ் ப்ராப்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஒன் வே ஸ்லாபுக்கு வந்து 60 ரூபாயுமே டூ வே ஸ்லாபுக்கு வந்து 65 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு centering ஒர்க்லேயும் item ஆஃப் ஒர்க்குக்கான சதுரடி ரேட்டை நம்ம பார்த்துட்டாங்க. ஸோ மேலே ஃபர்ஸ்டே வந்து நம்ம டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு சதுரடி டோட்டலாக எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். ஸோ இது Episode 2. Episode 3ல வந்து பிரிக் ஒர்க்கு, பிளாஸ்டிங் ஒர்க்குக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு item ஆஃப் ஒர்க்குக்கு அவங்க எப்படி வாங்குறாங்க, என்ன ரேட்ல வாங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.